kovai Vadakovai cross cut சாலையில் உள்ள kovai மாவட்ட திமுக அலுவலகத்தில் kovai மாநகர் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் kovai மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான நா. கார்த்திக் தலைமையில் நவம்பர் 21ஆம் தேதியன்று நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் தலைமையில் kovai மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட 16 பகுதி 54 வட்டக் கழகங்கள் மற்றும் அனைத்து பூத்களிலும் கழக இரு வர்ண கொடி ஏற்றுவது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் அனைத்து பகுதிகளிலும் ஏழை எளியவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மரக்கன்றுகள் நடுதல், மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள் நடத்துதல், பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி உதவி வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு சமூக சேவை நிகழ்ச்சிகளை நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், பொருளாளர் SMP Murugan, Kovai மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், தீர்மான குழு இணை செயலாளர் நாச்சிமுத்து, சட்டத்துறை இணை செயலாளர் வழக்கறிஞர் PR Arulmozhi, LPF Parthasarathy, தீர்மான குழு உறுப்பினர் மு. இரா செல்வராஜ், வர்த்தகர் அணியாளர் முருகவேல், தொழிலாளர் அணி துணை செயலாளர் LPF Tamilselvan, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் உதயகுமார், மோமாச முருகன், வழக்கறிஞர் மகுடபதி, மணிகண்டன், குப்புசாமி, கார்த்திகேயன், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதி கழக செயலாளர்கள் SM Sami, Siva, Sheikh Abdullah, Durai Senthamizh Selvan, Nagaraj, Ira Cheralathan, Shanmuga Sundaram, Bharani K Bhagyaraj, Krishnaraju, KM Ravi, Kovai Logu, Anjugam Palaniappan, RM Sethuraman, Pasupathi, market Manoharan, VI Badruddin, அணிகளின் அமைப்பாளர்கள் இளைஞரணி தனபால், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு இலா தேவசீலன், நெசவாளர் அணி மணி, தொழிலாளர் அணி KR ராஜா, மீனவர் அணி கண்ணன், அயலக அணி கண்ணன், சுற்றுச்சூழல் அணி சத்யா, kovai தங்கம், தொண்டரணி அர்ஜுனன், மாணவர் அணி சிவபிரகாஷ், பொறியாளர் அணி பாபு, ஆதிதிராவிடர் நலக்குழு டெம்போ சிவா, வர்த்தகர் அணி தலைவர் தென்னவன் சுப்பிரமணியம், விளையாட்டு மேம்பாட்டு அணி சஞ்சய், வட்டக்கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு kovai மாவட்டத்தில் பரவலாக நடைபெறவுள்ள நிகழ்ச்சிகளுக்கான திட்டமிடலை பிரதிபலிக்கின்றன. இந்த நிகழ்வுகள் மூலம் கட்சியின் செல்வாக்கை மேலும் வலுப்படுத்தவும் சமூக சேவை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் திமுக திட்டமிட்டுள்ளது.
ஏராளமான சாதனைகளை நம்முடைய கோவைக்கு வழங்கி அதன் மூலமாக kovai மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் மூலமாக உங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இரண்டாவதாக நம்முடைய இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இளைய சமுதாயத்தினுடைய இதய ஏந்தல், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவராக துண்டு செய்து படுத்த பலம் தூய தாடி மார்பில் விழும், மண்ணை சுரப்பை உலகுதொறும் மனக்குகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார் என்று பாவேந்தரால் புகழப்பட்ட தந்தை பெரியார் அவர்களே சுயமரியாதை பகுத்தறிவு சுடரொளியை கையிலே ஏந்தி தமிழகம் முழுவதும் சுழன்று பணியாற்றுகின்ற நம்முடைய மாண்புமிகு கழகத்துடைய இளைஞரணியுடைய செயலாளர், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், திராவிட இயக்கத்துடைய இளைய தலைவர், அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாதம் நாம் மிகச்சிறப்பான முறையில் நம்முடைய கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் அவருடைய பிறந்த நாளை போற்றி புகழுகின்ற வகையில் அனைத்து தரப்பு மக்களுமே பயன்படத்தக்க வகையில நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, இரத்த தானங்கள் வழங்குவது, மருத்துவ முகாம்கள் நடத்துவது, அதே போலவே அந்தந்த பகுதிகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருப்பு சிவப்பு இருவண்ண கொடிகளை ஏற்றி வைத்து நம்முடைய கழகத்துடைய கொள்கைகளை, லட்சியங்களை நம்முடைய மாநகர் மாவட்டம் முழுவதும் முரசொலிப்பது, பறைசாற்றுவது என்று கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தீர்மானங்களை நாம் நிறைவேற்றி இருந்தாலும் கூட ஒவ்வொரு பகுதி கழகங்களிலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய நம்முடைய அமைச்சருடைய தலைமையில பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடத்த வேண்டும். மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அந்த விழாக்களை நாங்கள் ஏற்பாடு செய்ய போகின்றோம். அதே போல ஒவ்வொரு பகுதி கழகங்களிலும் வட்டக்கழகங்களிலும் நம்முடைய இளைய தலைவருடைய பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுகின்ற வகையில நீங்கள் அத்தனை பேரும் அந்த பணிகளை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து கடந்த வாரம் 16, 17 2 தினங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க வாக்காளர் சிறப்பு முகாம் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நடத்தப்பட்டது. அதே மாதிரி இப்பொழுதும் நடைபெறப் போகிறது. 23, 24 ஆகிய 2 நாட்கள் முகாம்கள் நடைபெறப் போகிறது. அந்த முகாம்கள்ல வந்து ஏற்கனவே கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தொகுதி பார்வையாளர்கள், அதே போலவே பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள், கழகத்துடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு வாக்குச்சாவடிகளிலே நாம் உட்பட எல்லாமே நேரடியாக போனோம். 100க்கு ஒரு 95% குறைவில்லாமல் எல்லா இடத்துலையுமே வந்து நம்முடைய பிஎல்ஏ டூவை சார்ந்தவர்கள் அமர்ந்திருந்து அந்த பணியாற்றி கொண்டிருந்தார்கள்.
ஒரு சிலர் ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது, வெளியூர் சென்றிருப்பது, இது மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா இடங்கள்லையுமே வந்து அதில் பங்கெடுத்திருந்தீர்கள். அதே போலவே அந்த மிகச்சிறப்பான முறையில் அந்த BLA 2வை பங்கேற்க செய்த நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த 23, 24ஆம் தேதியும் அந்த முகாம்கள் நடைபெறப் போகிறது. அது சம்பந்தமாக 2 நாள்ல வந்து உங்களை வந்து நாங்கள் நேரடியாக சந்திக்கவிருக்கின்றோம் என்ற தகவலை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த 23, 24ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த முகாம்கள்ல 100க்கு 100% பங்கேற்கத்தக்க வகையில நாம் அத்தனை பேரும் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அடிக்கடி நாம் எடுத்து சொல்வது என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு பாகத்திலும் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களில் யார் இறந்திருக்கின்றார்களோ அந்த பட்டியலை நாம் முதல்ல வந்து நாம் தயார் செய்ய வேண்டும். அதை வந்து பெரும்பான்மையான பாகங்கள்ல வந்து செய்யல. இதை நான் நேரடியாக பார்த்தேன். ஏன்னா ஒரு பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது 20 பேர்ல இருந்து 30 பேர் வரைக்கும் காலமானவர்கள் இறந்தவர்களுடைய பட்டியல் கட்டாயமாக இருக்கிறது. அதுல எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது. அப்ப சராசரியா ஒரு 30 பேர் போட்டவங்களோட 100 பூத்துக்கு எவ்வளவு ஆச்சு? கிட்டத்தட்ட 3000 பேர் ஆச்சு. 200 பூத்துக்கு 6000 பேர். சராசரியா ஒரு தொகுதியில ஒரு 7000 இருந்து 10,000 பேருக்கு குறைவில்லாமல் இறந்தவர்களுடைய பெயர்கள் அந்த பட்டியலிலே இடம்பெற்றிருக்கிறது. இதை நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கடைசியாக நடந்த நகர ஒன்றிய பகுதி பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டத்திலே கூட நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள் அது குறித்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இன்னும் 2 நாள் டைம் இருக்கு. இன்னைக்கு தேதி வந்து 21, 23ஆம் தேதி இன்னும் 2 நாள் டைம் இருக்கு. 23, 24ஆம் தேதி மாலைக்குள் அந்த பட்டியலை, அந்த இறந்தவர்களுடைய பட்டியலை நீங்கள் தர வேண்டும். இப்ப நம்ம 3 தொகுதி இருக்குன்னா 3 தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா சராசரியா பாத்தீங்கன்னா 30,000 பேர் வந்துடலாம். அப்ப அந்த 30,000 பேரை வந்து நம்ம கண்டறிஞ்சு கொடுத்தா தேர்தல் ஆணையத்துல அதை கொடுத்து அந்த பட்டியலிருந்து நீக்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதை வந்து கட்டாயமாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். விரைவில் வந்து நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் வாக்காளருடைய முழு விவரங்களை, குடும்ப வாரியாக முழு விவரங்கள், நாம் எழுதக்கூடிய அந்த விவரங்களை எல்லாம் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் எழுதுவதற்கு அந்த கையேடுகளை ஒரு 2-3 நாள்ல கொடுத்துருவார். கொடுத்ததுக்கு பிறகு அந்த பணிகளை நாம் தொடங்க போகின்றோம். ஆனால் முதல்ல அந்த இறப்பு பட்டியலை நீங்கள் தயவு செய்து இன்றைக்கு நம்முடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்களும் வட்டக்கழகத்துடைய செயலாளர்களும் PLA 2 அந்தந்த பாகங்கள் இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகளிடத்தில் சொல்லி அந்த பட்டியலை தயார் செய்து உடனடியாக 24ஆம் தேதி மாலைக்குள் மாவட்ட கழகத்தில் நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மாவட்ட கழகத்தில் கொடுத்து அதை வந்து அமைச்சர்கிட்ட கொடுத்து அமைச்சர் அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது கோவை மாவட்டத்தினுடைய தேர்தல் பிரிவு நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடத்தில் கொடுத்து அவைகளெல்லாம் நீக்குவதற்குண்டான நடவடிக்கைகளை நாம் எடுக்க முடியும். அதை வந்து எந்தெந்த பாகத்துல அவங்க இறந்திருக்கிறாங்களோ அந்த பாகத்துடைய எண், அந்த வாக்காளருடைய இறந்தவருடைய அந்த வரிசை எண், அவருடைய பெயர், தகப்பனார் பெயர், இதை எழுதி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வருகின்ற 23, 24 ஆகிய தேதிகளில் நீங்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துகின்ற அந்த வாக்காளர்கள் முகாம் பிழை திருத்தம், முகவரி மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்கின்ற அந்த முகாம்களிலே நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்போடு, உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு குறுகிய கால அழைப்பில் நீங்கள் அத்தனை பேரும் மிகச்சிறப்பான முறையிலே பங்கேற்றமைக்காக உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்தில் ஏற்கனவே வந்து நம்முடைய தொழிற்சங்கம், பல்வேறு தொழிற்சங்கங்கள் இருக்கிறது நம்முடைய இயக்கத்தில். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆட்டோ தொழிற்சங்கம், வாரம் தூக்கும் தொழிற்சங்கம், இது போன்ற பல்வேறு தொழிற்சங்கங்கள் இருக்கிறது. எங்கெங்க வந்து ஏற்கனவே 2011ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் பல இடங்கள்ல நம்முடைய கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டிருக்கின்றன அதிமுகவினரால். முக்கியமான சந்திப்புகள்ல, நகரத்துடைய முக்கியமான சந்திப்புகள், தெருக்கள்ல வந்து கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி வந்து பெயர் பலகைகள் அகற்றப்பட்டிருக்கின்றன. பல இடங்கள்ல பெயர் பலகைகள் அகற்றப்பட்டிருக்கின்றன. அந்த இடங்களில் மீண்டும் வைப்பதற்குண்டான அனுமதி நமக்கு கிடைக்கவில்லை. பல முறை நாம் முயற்சி செய்தும் அனுமதி கிடைக்கவில்லை. நம்முடைய ஆட்டோ தொழிற்சங்கத்தை சார்ந்த வணங்காமுடி போன்றவர்கள் இப்ப சமீபத்தில் கேட்டப்போ சில பட்டியலெல்லாம் எங்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு வச்சிருக்கிறேன். நம்முடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் அந்தந்த பகுதிகளில் எந்தெந்த இடங்கள்ல வந்து இது போன்ற நம்முடைய கழகத்துடைய பெயர் பலகைகள் கொடிக்கம்பங்கள் வைக்க வேண்டுமோ அந்த இடங்களை எல்லாம் உடனடியாக நீங்கள் குறித்து கொடுத்தால் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்கள் வருகின்ற மாதத்துல நம்முடைய சின்னவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நாள் முழுக்க காலையிலிருந்து மாலை வரை மாநகரத்திற்கு முதல் கட்டமா ஒரு நாள் தேதி கேட்டு கொடுக்குறேன்னு இருக்காரு. எங்கெங்க நம்முடைய கொடிக்கம்பங்கள், நம்ம கொடிக்கம்பம் எடுத்துட்டாங்க, அதே நேரத்தில் அதிமுகவுடைய மாற்றுக் கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள் இருக்கிறது. பல இடங்கள்ல நகரங்கள்ல நம்ம போறப்போ அவங்க கொடிக்கம்பங்கள் இருக்கிறது, பெயர் பலகை இருக்கிறது. ஆகவே இதையும் நீங்கள் குறித்து கொடுக்க வேண்டும் என்று அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஸ்டாண்டை வந்து நீங்களே தொடர்பு கொண்டு குறித்து கொடுத்தால், அந்த அணியினுடைய அமைப்பாளர்கள் தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் குறித்து கொடுத்தால் நம்ம ஒரு வார காலம் 10 நாளுக்குள்ள அதையெல்லாம் முறைப்படுத்தி அந்த இடங்களிலே கொடிக்கம்பங்களை அமைத்து கழகத்துடைய தொழிற்சங்க கொடிகளை ஏற்றுவதற்கு முயற்சி எடுக்கப்படும். நம்முடைய மாண்பு அமைச்சர் அவரை அழைத்து வந்து அந்த கொடிகளை ஏற்றலாம் என்பதையும் இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தின் மூலமாக உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக்